கருப்பு வெள்ளை திரைப்பட காவியங்களை அறிந்து கொள்ள சினிமா கொட்டகை வந்துள்ள அனைத்து கலை நெஞ்சங்களுக்கும் சினிமா கொட்டகையின் அன்பான வணக்கம். 1938ஆம் ஆண்டு வெளியான படங்களை பார்த்து வருவதில் இப்போது நாம் காண இருக்கும் திரைப்படம் துளசி பிருந்தா என்ற படமாகும். இப்படத்தினை சீனிவாசா சினிடோன் என்ற பட நிறுவனம் தயாரித்திருக்கிறது. ஏ. நாராயணன் என்பவரின் இயக்கத்தில் வெளிவந்துள்ளது. வெளிவந்த நாட்களை பற்றி விவரம் கிடைக்கவில்லை. பாடல் மற்றும் இசையை எழுதியவர்கள் குறித்த எந்த தகவலும், தொழில்நுட்ப கலைஞர்களை பற்றிய வேறு எந்த தகவலும் நமக்கு இந்த திரைப்படத்தினை பற்றி கிடைக்கவில்லை. இப்படம் புராண கதையை அடிப்படையாக கொண்ட படமாக போற்றப்படுகிறது. இனி துளசி பிருந்தா படத்தின் கதை சுருக்கத்தினை பார்ப்போம். இந்து மத வேதத்தின்படி துளசி செடியானது பிருந்தா என்று அழைக்கப்படும் துளசியின் பெயரை கொண்ட பெண்ணின் முற்பிறப்பான பிருந்தா என்ற பெயருள்ள ஒரு விஷ்ணு பக்தையின் கதைதான் இது. அவள் சலந்தர் என்ற அசுர மன்னனை மணந்து கொள்கிறாள். இந்த பிருந்தா அசுரனை மணந்தாலும் விஷ்ணுவின் தீவிர பக்தையாக இருக்கிறாள். பக்தியில் முக்தி பெற்ற அபூர்வ சக்தியால் இவளை யாராலும் வெல்ல முடியாத அபூர்வ ஆற்றலையும் பெற்றிருக்கிறாள். இவளின் சக்தியால் இவளின் கணவனுக்கும் அந்த பலம் கூடுதலாக உண்டாகிறது. தேவர்களால் கூட சலந்தர் அசுரனை தோற்கடிக்க முடிவதில்லை. எனவே தேவர்கள் அனைவரும் மும்மூர்த்திகளில் பாதுகாவலரான விஷ்ணுவிடம் இதற்கான தீர்வை கண்டுபிடிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றனர். தீவிரமாக யோசித்த விஷ்ணு இன்று சலந்தர் அசுரன் சிவபெருமானிடம் போருக்கு செல்வதை அறிந்து சலந்தர் அசுரன் போருக்கு சென்ற நேரம் பார்த்து சலந்தர் அசுரனின் வேடத்தில் விஷ்ணு பிருந்தாவின் அரண்மனைக்குள் நுழைகிறார். வந்திருப்பது தன் கணவர் சலந்தர்தான் என்று எண்ணி விஷ்ணுவின் பாதங்களை தொடுகிறாள். அவளின் உறுதியும் தெய்வீக சக்தியும் காணாமல் போகிறது. தன்னிடம் பலம் அதிகமாக இருப்பதாக எண்ணிய சலந்தர் அசுரன் சிவனிடம் முரட்டுத்தனமாக சண்டையிடும் பொழுது சிவனால் தலை வெட்டப்பட்டு இறக்கிறான். அவனின் தலை பிருந்தாவின் அரண்மனையில் விழுவதை பார்த்த பிருந்தா தன்னுடன் இருப்பது தன் கணவன் அல்ல, விஷ்ணு என்பதை உணர்கிறாள். கோபமடைந்த பிருந்தா விஷ்ணுவை சாலிகிராமமாக மாறவும், அது மட்டுமன்றி அவரது மனைவி லக்ஷ்மியை பிரிந்து செல்லவும் என்று சபிக்கிறாள். இதனால்தான் அடுத்த பிறவியில் விஷ்ணுவின் பிறப்பான ராம அவதாரத்தில் சீதையை பிரிந்து வாழ்வதாக இந்த சாபம் ஒரு சபதமாக மாறுகிறது. பிறகு தன் கணவன் இறந்ததை தாங்க முடியாத பிருந்தா கடலில் மூழ்கி இறந்து விடுகிறாள்.
பிருந்தாவின் சாபத்தை பெற்றதுடன் தனது பக்தையை கொன்றுவிட்டோமே என்று விஷ்ணு பகவான் அழுது கொண்டிருக்க, தேவர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து அவளது ஆன்மாவை ஒரு தாவரத்திற்கு மாற்றுகிறார்கள். அதுவே துளசி என்று அழைக்கப்படுகிறது. இப்படியாக இந்த திரைப்படம் முடிகிறது. இந்த படத்தினை பார்த்த பெண்கள் அன்று விஷ்ணு பகவானை சகட்டு மேனிக்கு திட்டியதாக சொல்லப்படுகிறது. படம் பார்த்த அனைவரும், குறிப்பாக பெண்கள் எல்லோரும், கடவுளாக இருந்தாலும் ஒரு பெண்ணின் வாழ்வை அநியாயத்திற்கு இந்த படுபாவி அழித்து விட்டானே என்று திட்டிவிட்டு சென்றதாக நிறைய தகவல்கள் இருக்கின்றன. இந்த துளசி பிருந்தா திரைப்படத்தில் நடித்த நட்சத்திரங்கள் கொத்தமங்கலம் சீனு, புலியூர் துரைசாமி, சங்கரிபாய், என்.ஏ. நாகராஜன், சுப்பிரமணிய பாகவதர் போன்றோர் நடித்த இத்திரைப்படம் எதிர்பார்த்த வெற்றியை பெறாமல் போனதன் காரணம் கணவன் மனைவியை விஷ்ணு கொன்றதை மக்கள் ரசிக்கவில்லை என்று சொல்லப்படுகிறது. படம் பார்த்த மக்கள் விஷ்ணு பகவானை ஒரு வில்லனாகவே அன்று பார்த்த காரணம்தான் இந்த படம் வெற்றி பெறாததற்கு முதன்மையான காரணமாக இருக்கின்றது என்று அனைத்து பத்திரிகைகளும் அன்று எழுதியிருப்பதாக தகவல்கள் இருக்கின்றன. இந்த துளசி பிருந்தா திரைப்படத்தினை சினிமா கொட்டகைக்கு வந்து பார்த்த அனைத்து கலை நேச நெஞ்சங்களுக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இனி இதே 1938ஆம் ஆண்டு வெளிவந்த மற்ற அனைத்து படங்களையும் தொடர்ந்து அடுத்தடுத்து வீடியோவில் பார்ப்போம். நீங்களும் படங்களை பார்த்து ஆதரவை அளிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.